எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். அந்த கணக்கனார் என்ற பரந்தாமன் அவர் ஒரு பாமரன் போன்று வேடம் பூண்டாலும் அந்த பரமனின் பரம ரகசியத்தை அறிந்தவர் சிலரே. அந்த பரமனோடு பழகிய நாட்களை எண்ணி நான் ஆனந்தமடைகின்றேன்.
பூமி தன்னில் வந்துதித்து வாழ்த்துகின்ற சாமி, நீயும் சாமி நானும் சாமி என்று சொல்லும் சாமி, நீளுலகில் பவனி வந்த நீலமயில் சாமி, நீந்தி நீந்தி கழித்தவர்க்கு சாந்தி தரும் சாமி, மாந்தி மாந்தி கழித்திடவே அருளை தரும் சாமி, காந்தமலை ஜோதி இங்கு காட்சி தரும் சாமி, மாந்தர்களின் மாயை தன்னை மாய்க்க வந்த சாமி. தந்திரங்கள் செய்வதாலே கிடைக்காதிந்த சாமி, மந்திரங்கள் சொல்வதாலே மயங்காதிந்த சாமி, மந்தஹாச புன்னகையால் மனதை அள்ளும் சாமி, அந்தகார இருளை போக்க அவதரித்த சாமி, கந்த சாமி சொந்த சாமி என்று சூடும் சாமி, பந்தம் தன்னை விட்டு விட்டு சொந்தமாகும் சாமி.
அந்த பரமனை பார்க்கவில்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் ஏற்கனவே சொல்லியது போல அந்த பரந்தாமனின் நினைவிலே இருந்தால் நிச்சயமாக அந்த பரந்தாமன் உங்களுக்கும் பல அரிய அனுபவங்களை கொடுப்பார். இப்போ நான் ஏற்கனவே என்னுடைய ஒரு நண்பர் புழல் தொழிலதிபரை பற்றி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த புழல் தொழிலதிபரோட அனுபவம் ஒன்றுங்க. அவர் சொல்கிறாரு, அது ஒரு அழகிய நிலாக்காலம், அது ஒரு பௌர்ணமி மாதம், பௌர்ணமி அன்று இரவு பௌர்ணமி, முழு பௌர்ணமி, ஒரு 8 மணி சுமாருக்கு அந்த புழல் தொழிலதிபர் கணக்கனாரை பார்க்க போறாருங்க.
எங்கே போகிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் கணக்கன்பட்டி போகலங்க. அவருக்கு தெரியும், அப்போ வந்து ஐயா வந்து இடும்பன் மலையில தான் இருப்பாருன்னு அவருக்கு தெரியுங்க. நைட்டு ஒரு 8:30 மணிக்கு இடும்பன் மலைக்கு போகிறாருங்க. பொதுவாக அந்த நேரத்தில் வந்து அதிக பக்தர்கள் போக மாட்டாங்கங்க. ஆனால் அந்த புழல் தொழிலதிபர் அவர் கணக்கனார்பால் அளவற்ற அன்புடையவர், அளவற்ற பக்தி உடையவர். அவருக்கு நேரம் ஒரு கணக்கு கிடையாது. அது இருட்டாக இருந்தாலும் வெளிச்சமாக இருந்தாலும் அந்த சுற்றியுள்ள சூழ்நிலைகள் எல்லாம் அவருக்கு கணக்கு கிடையாது. அவருடைய கணக்கு கணக்கனார் என்ற ஒரே கணக்கு தான். அதனால அவர் 8:30 மணி ஆனாலும் கொஞ்சம் கூட பயப்படாம இடும்பன் மலைக்கு போறாருங்க. கணக்கனார் அந்த இடும்பன் மலை அந்த மலைக்கிட்ட கீழே உட்கார்ந்துருக்காருங்க. கணக்கனாரை தரிசனம் பண்றாருங்க. இவர் ஒருத்தர் தாங்க இருக்காரு. 8:30 மணிக்கு பெரும்பாலும் யாரும் வரமாட்டாங்க. 8:30, 8:45, 9 கூட இருக்குங்க அந்த நேரம். கணக்கனார் ஒன்றுமே பேசலைங்க. இவர் கணக்கனார் பக்கத்தில் போய் உட்கார்ந்துருக்காருங்க. உட்கார்ந்த உடனே திடீர்னு கணக்கனார் அவர்கிட்ட சொல்றாரு, டேய் படுறா அப்படிங்கிறாருங்க. இவருக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா எப்பயுமே இவர் போறப்ப மதிய நேரமாக இருக்கும், சுடுகின்ற பாறையில படுக்க சொல்லுவாருங்க. ஆனா இப்ப குளிர்கின்ற புல்தரையில தானே படுக்க சொல்றாரு அப்படின்னு நினைச்சு படுக்கிறாருங்க. படுத்த உடனே எனது நண்பருக்கு நினைவலைகள் ஓடுகின்றன. அந்த நினைவலைகளே அவருடைய பிரச்சனைகள் எல்லாம் எழுகின்றன. இருந்தாலும் அவர் அப்ப நினைக்கிறாரு, இப்ப நம்ம பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம கணக்கனார்ட்ட கேட்போம், ஞானம் வேணும்னு கேட்போம் அப்படின்ட்டு அவர் அந்த ஒரே வரியை சொல்லிட்டே இருக்காருங்க. மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்காருங்க. படுத்துக்கிட்டே அந்த ஒரே வரியை, கணக்கனார் பகவானே எனக்கு ஞானம் வேண்டும், ஞானம் வேண்டும், ஞானம் வேண்டும்ட்டு அப்படியே சொல்லிட்டே இருக்காருங்க. 20 நிமிஷம் ஆகுது, 25 நிமிஷம் ஆகுது, அரை மணி நேரம் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரமும் ஆயிடுச்சுங்க. ஒரு 1.25 மணி நேரம் கழிச்சு கணக்கனார் மெதுவாக அவர்கிட்ட வர்றாருங்க. மெதுவாக அவர்கிட்ட வந்து அப்பையும் ஒரு அந்த புழல் தொழிலதிபர் படுத்துட்டு இருந்தவர் நினைவோடு தான் இருக்காருங்க. ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு தியான நிலையிலே இருந்தாலும் அவருடைய உள்ளார்ந்த உட்புறமான நினைவலைகள் அந்த எல்லாம் வல்ல கணக்கனாரை நினைத்து, கணக்கனாரே எனக்கு ஞானம் கொடு என்ற ஒரே வரியிலேயே அவருடைய நினைவலைகள் இருக்கின்றன. ஒரு 1.25 மணி நேரம் கழிச்சு கணக்கனார் வர்றாருங்க. கணக்கனார் வந்து, டேய் பத்துக்குள்ளேயே பொத்திக்கிட்டு இருந்தா புத்தி எப்படிடா வரும் அப்படிங்கிறாருங்க. எப்படி? டேய், பத்துக்குள்ளேயே பொத்திக்கிட்டு இருந்தா புத்தி எப்படிடா வரும் அப்படிங்கிறாருங்க. இவருக்கு ஒன்றும் புரியலைங்க. இவர் எந்திரிச்சு உட்கார்றாருங்க. உட்கார்ந்த உடனே கணக்கனாரும் பக்கத்தில் அப்படியே நின்றுட்டே இருக்காருங்க. அதில் ஒரு 10 நிமிஷம் கிடந்துருச்சுங்க. அப்புறம் போடா போடா அப்படின்ட்டாருங்க. அவ்வளோதாங்க, எந்திரிச்சு கிளம்பிட்டாருங்க. வழிநெடுக இவருக்கு அதே சிந்தனை, என்னடா அது கணக்கனாட்டேந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு அனுபவம் கிடைக்குன்னு வந்தோம்னா இப்படி அவர் பாட்டுக்கு ஏதோ வாயில வந்ததை சொல்லியிருக்காரு, நமக்கு ஒன்றுமே புரியலையே. சரி ஏதோ ஒன்று அட்லீஸ்ட் கணக்கனார் நம்மள்கிட்ட பேசினாரே, இந்த நேரத்தில் நைட்டு 9 மணிக்கு நம்மள்கிட்ட முகம் கொடுத்து பேசினாரே, அதே ஒரு பெரிய விஷயம்தான் அப்படின்ட்டு ஒரு வீட்டுக்கு போகிறாருங்க. ஒரு வீட்டுக்கு போய் சேர்ந்தப்ப நைட்டு எப்படியோ கிடைக்கிற வாகனங்கள் போகிற வர்ற வாகனங்களை பிடிச்சி கிடிச்சி எப்படியோ போய் இவர் போய் சேர்ந்துடுறாருங்க. இவர் கோயம்புத்தூருங்க. எப்படியோ கோயம்புத்தூருக்கு போய் சேர்ந்துடுறாருங்க. கோயம்புத்தூர் போய் சேர்ந்தப்ப எப்படியும் வந்து அதாவது இவர் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு காஃபி டீலாம் குடிச்சிட்டு அவர் கோயம்புத்தூர் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்தப்ப மணி ஒரு 6:15 இருக்குங்க. விடிகாலை ஒரு 6:15 மணி இருக்குங்க. இவர் வீட்டுக்கு போகிறாருங்க. வீட்டுக்கு போன உடனே வீட்டை பார்த்த உடனே, எப்பயும் அவர் வீட்டை பார்த்துட்டு தான் இருக்காருங்க. இப்போ அவர் வீடு அந்த என்ட்ரன்ஸை பார்த்த உடனே இவருக்கு பகீர்னு ஒரு ஞாபகம் வருதுங்க. என்ட்ரன்ஸில் அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் போர்டு நம்பர் எழுதியிருப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு போர்டு நம்பர் 10ன்னு போட்டிருக்குங்க. எப்போதுமே அந்த டோர் நம்பர் 10ன்னு போட்டிருக்கிறது இவர் பார்த்துட்டு தான் இருக்காருங்க. ஆனால் இந்த சமயத்தில் பாருங்க, ஒரு டக்குன்னு அதை பார்த்த உடனே ஒரு மனதில் உரைக்குதுங்க. ஆகா, கணக்கனார் நம்மள்கிட்ட சொன்னாரு, 10க்குள்ளேயே பொத்திக்கிட்டு இருந்தா எப்படா புத்தி வரும்னு சொன்னார்ல, அதாவது 10ஆம் நம்பருக்குள்ளேயே 10ஆம் நம்பர் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் எப்படா உனக்கு புத்தி வரும், ஞானம் வரும்? நீ வெளியில போய் 4 இடங்களுக்கு போனாதானே, 4 சத் சங்கம் அல்லது ஏதோ ஒன்று அப்படி இப்படி போனாதானே உனக்கு வந்து ஞானம் வரும். நீ 10ஆம் நம்பர் வீட்டுக்குள்ளேயே பொத்திக்கிட்டு இருந்தா எப்படா ஞானம் வரும்னா இந்த அர்த்தத்துல தான் கணக்கு நான் சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைச்ச உடனே இவருக்கு உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி, உள்ளமெல்லாம் ஆனந்தம். கதவை இவர் ஒய்ஃபு திறக்கிறாங்க. இவரோட சன்னு டாக்டரும் வர்றாங்க. இவருக்கு ஒரு மகள், ஒரு மகன், ஒரு மகனுங்க. சன்னு டாக்டர் வர்றாங்க. வந்த உடனே எல்லாரையும் உட்கார வச்சு நடந்த கதையை சொல்கிறாருங்க. இந்த மாதிரி நான் போனப்போ இடும்பன் மலைக்கு போனப்போ நைட்டு 9 ஆச்சு, கணக்கனார் மட்டும் தான் இருந்தார். என்னை படுக்க போட்டு அப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு, டேய் 10க்குள்ளேயே பொத்திக்கிட்டு இருந்தால் எப்படா புத்தி வரும்னாரு. நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு ஞானம் வேணும் ஞானம் வேணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு அவர் கரெக்டாக இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நம்ம வீடு டோர் நம்பர் 10 தானே, 10க்குள்ளேயே இருந்தால் எப்படா ஞானம் வரும்? அங்கங்கே போய் சத் சங்கத்தில் ஈடுபட்டாதான் ஞானம் வரும். சத் சங்கம் ரொம்ப முக்கியம் இல்லை, அதில் ஈடுபட்டாதான் ஞானம் வரும் அப்படிங்கிற அர்த்தத்தில் கணக்கு நான் சொல்லியிருக்காருன்னு எல்லோரும் வீட்டில் ரொம்ப ஆனந்தப்பட்டார்களுங்க.
அந்த தொழிலதிபர் எனக்கும் அந்த நிகழ்ச்சியை சொன்னவுடன் எனக்கும் ஆனந்தம் அளவற்று போனது. நீங்களும் ஆனந்தப்படுவீர்கள். ஆனந்த அலைகள், அனுபவ அலைகள் தொடரும். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.